அது போயிடுச்சு, யாருக்கிட்டே கொடுத்துட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு போயிடுச்சு.
பேரெல்லாம் ஏதோ சொன்னாங்க, அது என்னது அது? கேட்குறேன், வீடியோ கவர் ஆகுது. அது என்ன அவங்களுக்கு பேரெல்லாம் என்னன்னு தெரியுமா? பத்தியில என்ன பேரா எழுதியிருக்காங்க உங்க பஞ்சாயத்துல என்னன்னு தெரியுமா? அது அதான், அது என்னென்ன குறைபாடு?
நாங்கள் எல்லாமே பஞ்சாயத்து நடக்குது, வேலை செய்யறது குறை. நாங்கள் செய்கிற.
வேலை கரெக்டாக செய்யணுமா?
முப்பது நாட்களுக்குள் இப்பத்திகளை நிறைவு செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நிறைவு செய் ஏற்றுக்கொள்கிறேன். நிறைவு செய்யுமாறு ஏற்றுக்கொள்கிறேன். நிறைவு செய்து விடுகிறேன்.
கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் போது பின்வரும் விவரங்கள் படித்து காண்பிக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டது. விவரங்கள்: மொத்த வேலைகள் ஐம்பத்தி ஒன்பது, சரிபார்க்கப்பட்ட வேலைகள் ஐம்பத்தி ஒன்பது, சரிபார்க்கப்பட்ட வேலைகளின் விழுக்காடு நூறு சதவீதம். குடும்பங்கள் வேலை செய்த மொத்த குடும்பங்கள் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. சமூக தணிக்கையாளர்கள் சந்தித்த குடும்பங்களின் எண்ணிக்கை எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு. சமூக தணிக்கையாளர்கள் சந்தித்த குடும்பங்களின் விழுக்காடு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு. மொத்த மதிய சக்-, மனித சக்தி நாட்கள் முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. சரிபார்க்கப்பட்ட மனித சக்தி நாட்கள் முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. சரிபார்க்கப்பட்ட மனித சக்தி நாட்கள் விழுக்காடு தொண்ணூத்தி ஏழு சதவீதம்.
அவங்க எந்த வேலைகள் ஐம்பத்தி ஒன்பது. அந்த ஐம்பத்தொம்போது வேலைகள் வந்து என்னென்னு எழுதியிருக்காங்க பாருங்க. மரக்கன்றுகள் நடும் பணி அஞ்சு, புதிய குளம் நியூ பாண்டு நீங்க தூர்வாரந்து எட்டு, கால்வாய் பணி அஞ்சு, விளையாட்டு மைதானம் அமைத்தல் பணி ஒன்று, கேகேஐ வீடு வந்து முப்பத்தி ரெண்டு, சுற்றுச்சுவர் ஸ்கூலுக்கு வந்து காம்பவுண்ட் கட்டியிருக்கீங்க அது ஒரு பணி, பிஎம்ஏஒய் வீடும் ஐஏஒய் வீடும் சேர்ந்து ஏழு. ஆக மொத்தம் இது மொத்தமே ஐம்பத்தி ஒன்பது பணிகள். இந்த ஐம்பத்தொம்போது பணிகளும் இந்த நான்கு நாட்கள்ல ஆய்வு செய்யப்பட்டது. சரிங்களா? அதுக்கு வந்து எத்தனை குடும்பங்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்னா எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு குடும்பம் போன நிதியாண்டுல வேலை பார்த்துருக்கோம். எத்தனை குடும்பம்? ஐம்பத்தி ஆறு. இங்க எத்தனை பேர் இருக்கும்னு பாருங்க. ஒரு கூட்டம் வச்சாவே வர முடியாதவங்க நீங்க நூறு நாள் வேலை பார்த்துருப்பீங்களான்ற சந்தேகம் எல்லாருக்குமே வரும் இல்லையா? அது யோசிச்சு பாருங்க. அடுத்து வந்து மனித சக்தி நாட்கள்லாம் ஒன்றும் இல்லை. இப்ப அந்த எழுநூத்தி ஐம்பத்தாறு குடும்பமும் இப்ப ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள், எண்பது நாள், அறுபது நாள் அந்த மாதிரி பார்த்துருப்போம் இல்லையா? அந்த ஒட்டு மொத்தமா போன நிதியாண்டுல நம்ம ஊராட்சியில எழுநூத்தி ஐம்பத்தாறு குடும்பமும் சேர்ந்து முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது நாட்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்றத நம்ம ஆன்லைன்ல இருந்து எடுத்திருக்கோம். அதுக்கு நாங்க போய் விசிட் பார்த்ததை தான் அவங்க படிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க.
பொருள் ஆறு பத்தி எண் ஒன்று. ஏலியம்பேடு கிராம ஊராட்சி ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பணி செய்த பணிகளுக்குண்டான ஆவணங்களை கிராம வள அலுவலர்கள் மற்றும் வட்டார வள அலுவலர் ஆய்வு செய்த போது உண்மையில் பணி செய்யாத ஒன்பது நபர்களுக்கு முப்பத்தி நாலு நாட்களுக்கு ரூபாய் ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு கூலித்தொகை சென்ற விவரம் கண்டறியப்பட்டது. அதன் விவரம் பின்வருமாறு. மேற்கூறிய தொகை ரூபாய் ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு உரியவரிடமிருந்து நிதி மீட்பு செய்து மாவட்ட அளவில் பராமரிக்கப்படும் social audit recovery account P D D R D A Tiruvallur Indian வங்கி கணக்கு எண் அறுபத்தி நாலு அறுபத்தி எட்டு இருபத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி அறுபத்தி ஐந்தில் செலுத்தப்பட வேண்டும்.
மேடம் படிங்க.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பணி செய்த பணிகளுக்கு உண்டான ஆவணங்களை கிராம வள அலுவலர்கள் மற்றும் வட்டார வள அலுவலர் ஆய்வு செய்த போது உண்மையில் பணி செய்யாத நபருக்கு பணித்தள பொறுப்பாளர் வருகை பதிவு போட்டு திருத்திய மூணு நபர்களுக்கு பதினோரு நாட்களுக்கு ரூபாய் மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு வழங்கப்பட்டுள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பணி செய்த பணிகளுக்கு உண்டான ஆவணங்களை கிராம வள அலுவலர்கள் மற்றும் வட்டார வள அலுவலர் ஆய்வு செய்த போது உண்மையில் பணி செய்யாத நபருக்கு பணித்தள பொறுப்பாளரை வருகை போலியானது பதிவு செய்து ஆறு நபர்களுக்கு எட்டு நாட்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்று கூலித்தொகை வழங்கப்பட்டுள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. இதன் விவரம் கிராம சபையில் படித்து காண்பிக்கப்பட்டது. மேற்கூறிய தொகை ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்று சம்பந்தப்பட்டவரிடமிருந்து சோசியல் ஆடிட் ரெக்கவரி அக்கவுண்டில் செலுத்தப்படும். ஏலியம்பேடு கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பணி செய்த பணிகளுக்கு உண்டான ஆவணங்களை கிராம வள அலுவலர்கள் மற்றும் வட்டார வள அலுவலர் ஆய்வு செய்த போது என்எம்ஆரில் பதிவில்லாமல் எஃப்டிஓவில் கூலித்தொகை ஏழு நபர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று சென்ற விவரம் கண்டறியப்பட்டது. அதன் விவரம் கிராம சபையில் படித்து காண்பிக்கப்பட்டது.